2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம். இந்த 4வது அதிகாரத்துல பவுல் மொத்தம் 4 காரியங்களை குறிப்பிடுறாரு. ஃபர்ஸ்ட், மகிமையின் ஊழியத்தை செய்கிற நாங்கள் சத்தியத்தை வெளிப்படுத்துவதால் எங்களை உத்தமர் என்று விளங்க பண்ணுகிறோம் சொல்றாரு. ரெண்டாவது, இவ்வுலகத்தின் தேவன் அவிசுவாசிகளின் மனதை குருடாக்கினான். இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார்னு சொல்லி சொல்றாரு. மூன்றாவது, மண் பாண்டத்தில் பெற்ற பொக்கிசத்தை குறித்து குறிப்பிடுறாரு. நான்காவது, விசுவாசத்தினால் பேசுகிறேன்னு சொல்லி சில காரியங்களை சொல்றாரு. இப்போ ஃபர்ஸ்ட், மகிமையின் ஊழியத்தை செய்கிற நாங்கள் இரக்கம் பெற்றிருக்கிறதுனால சோர்ந்து போகிறதில்லை. வெட்கமான அந்தரங்க காரியங்களை நாங்கள் வெறுத்து தந்திரமாய் நடக்காம, தேவ வசனத்தை புரட்டாம, சத்தியத்தை வெளிப்படுத்துறதுனால தேவனுக்கு முன்பாக எல்லா மனுஷருடைய மனசாட்சிக்கும் எங்களை உத்தமர் என்று விளங்க பண்ணுகிறோம். எங்கள் சுவிசேஷம் மறைபொருளாய் இருந்தா கெட்டு போகிறவர்களுக்கே அது மறைபொருளாய் இருக்கும் சொல்லி பவுல் குறிப்பிடுறாரு. அடுத்தது ரெண்டாவது, தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாய் இருக்கிறவர்களிடம் பிரகாசமாய் இராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான். ஆனா நாங்க எங்களை பிரசங்கிக்காம கிறிஸ்து இயேசுவை கர்த்தர் என்றும் எங்களையோ இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் உங்கள் ஊழியக்காரர் என்று பிரசங்கிக்கிறோம். அதனால இருளில் இருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்திலுள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை எங்கள்கிட்ட தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயத்திலே பிரகாசித்தார்னு சொல்லி பவுல் குறிப்பிடுறாரு. அடுத்தது மூன்றாவது, இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறதென்று விளங்கும்படி இந்த பொக்கிசத்தை மண்பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம். பவுல் பொக்கிசம் சொல்லி குறிப்பிடுகிற அந்த மகத்துவமுள்ள வல்லமை எது அப்படின்னா, நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனமுறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லைன்னு சொல்லி இதை எல்லாத்தையுமே பொக்கிஷம் சொல்றாரு. இதெல்லாம் ஒரு பாத்திரம், கதாபாத்திரம். இதெல்லாம் கதாபாத்திரமாக வாழ்ந்து அனுபவிக்கிற பொக்கிஷம் சொல்றாரு.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஜீவன் எங்கள் சரீரத்திலே விளங்கும்படிக்கு இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்திலே சுமந்து திரிகிறோம். எப்படியெனில் சாவுக்கினமான எங்கள் மாம்சத்திலே இயேசுவினுடைய ஜீவனும் விளங்கும்படிக்கு உயிரோடு இருக்கிற நாங்கள் எப்பொழுதும் இயேசுவின் நிமித்தம் மரணத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறோம். இப்படி மரணமானது எங்களிடத்திலும் ஜீவனானது உங்களிடத்திலும் பெலன் செய்கிறதுன்னு சொல்லி பவுல் குறிப்பிடுறாரு. அடுத்தது நான்காவது, விசுவாசத்தினால் பேசுகிறேன்னு சொல்லி பவுல் சொல்றாரு. விசுவாசத்தினால பவுல் மொத்தம் 3 காரியங்களை பேசுறாரு. எதெல்லாம்னா, அநேகருடைய ஸ்தோத்திரத்தினால் கிருபை பெருகுகிறதுன்னு சொல்றாரு. ரெண்டாவது, உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறதுன்னு சொல்றாரு. மூன்றாவது, லேசான இந்த உபத்திரவம் நீங்கி நித்திய கன மகிமை உண்டாகிறதுன்னு சொல்றாரு. விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாய் இருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். கர்த்தராகிய இயேசுவை எழுப்பினவர் எங்களையும் இயேசுவை கொண்டு எழுப்பி உங்களுடனே கூட தமக்கு முன்பாக நிறுத்துவார் என்று அறிந்திருக்கிறோம். தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே பெருகும்படிக்கு இவையெல்லாம் உங்கள் நிமித்தம் உண்டாகிறது. அதனால நாங்க சோர்ந்து போகிறதில்லை. எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறதுமா இருக்கிறது. மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்துல இந்த லேசான உபத்திரவங்கள் எல்லாம் நீங்கி மிகவும் அதிகமான நித்திய கன மகிமை உண்டாகிறது. ஏனெனில் காணப்படுகிறவைகள் அனித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள்னு சொல்லி பவுல் குறிப்பிடுகிறார்.